சுவிசேஷத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிற நீங்க ஜெபத்தோடு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறது தான் திறப்பின் வாசலுடைய சிறந்த ஒரு ஊழியம். இன்னைக்கு ஆண்டவரே இந்தியாவை ரட்சின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறதும் தவறு. ஆண்டவர் நம்ம கையில கொடுத்த பொறுப்பை நம்ம திருப்பி ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். இல்ல, நீங்க ஜெபத்தோட போய் சொல்லுங்க சுவிசேஷத்தை. ஆண்டவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு 130 கோடி பேருமே இந்த நிமிஷத்துல இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ள ஆயத்தனா இன்னைக்கே 130 கோடி பேரையும் ஆண்டவர் பரலோகத்திலே பெயர்களை எழுதி விடுவார். உங்களுக்கு தெரியுமோ? ஆண்டவர் இன்னைக்கு ரெடியா இருக்கிறாரு இந்தியாவை ரட்சிக்க. சபைகள் தூங்கிக்கிட்டு இருக்கு. அவங்க அவங்க தன் தன் பொலிவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க தன் தன் வயிற்றுக்கானது தேடிக்கிட்டு இருக்கிறோம். சுவிசேஷத்தை பத்தி கவலை இல்லை, மிஷினரி ஊழியர்களை பத்தி கவலை இல்லை, அறியப்படாத இடங்கள் குறித்து கவலை இல்லையா? ஆண்டவர் இந்தியாவை ரட்சின்ற வார்த்தை வந்து எனக்கு என்னமோ சரியா வரல, அது சரிப்படல. நம்ம கையில கொடுத்த பொறுப்பு நீங்க போய் சுவிசேஷத்தை சொல்லுங்க. ஜெபத்துடனே போய் ஆண்டு சில அதிகாரம் கொடுத்திருக்காரு. போக நீங்க இப்படி இப்படி செய்யுங்க, உங்களுக்கு அற்புத அடையாளம் நான் செய்யறேன். ஆண்டு அதிகாரம் கொடுத்திருக்கா, வரங்களை கொடுத்திருக்கிறார், இதெல்லாம் வந்திருக்க. இன்னும் உட்கார்ந்து ஆண்டவர் இந்தியாவை ரட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறோமே.